எழுத்தாளர் ஜா தீபா அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு சின்ன தவறு பண்ணிட்டேன். என்னன்னா, நான் இது விமர்சன கூட்டம்னு நினச்சிட்டேன். இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இது அறிமுக விழா அப்படின்னு. சரி, நம்ம அதுதான். அதனால ஏக்நாத் சாருக்கு அந்த பெருந்தன்மை இருக்கிறதுனால இது வந்து விமர்சன கூட்டமாகவும் எடுத்துக்கலாம் அப்படின்னு. இரண்டாவது, அது அவருடைய முதல் தொகுதியும் இல்லைங்கிறது எனக்கு இன்னொரு ஒரு கூடுதல் கிரெடிட். முதல் தொகுதிக்கு இப்போல்லாம் விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு வேற ஒரு புதிய சட்டம் வந்ததுனால அதனால் இதையும் ஒரு கிரெடிட்டாக எடுத்துக்கிறேன். அதுவும் போக ஒரு ஆண் எழுத்தாளர் வேறு, அது மூணாவது கிரெடிட்டு. ஏக்நாத் அவர்களினுடைய நாவல்கள், ஐந்தாவது நாவல் இது சாத்தா. முதல் 4 நாவல்களில் நான் அவயம் மட்டும்தான் படித்ததில்லை, மற்ற 3 நான் உடனே வந்த உடனே படிச்சிருவேன். சில எழுத்தாளர்கள் வந்து புத்தகம் போட்டோடனே நம்ம உடனே அதை வாங்கி படிக்கணும் அப்படின்னு சில எழுத்தாளர்களுக்கு நமக்கு தோணும். அது மாதிரியான ஒரு எழுத்தாளராக எனக்கு எப்போவுமே ஏக்நாத் அவர்கள் இருந்திருக்கிறாங்க. காரணம் ரொம்ப சொல்லி தெரிய வேண்டியதில்லை, நாங்கள் 2 பேரும் ஒரே நிலத்தை சார்ந்தவர்கள். இப்போது எங்களுடைய நிலத்தை பற்றி ஒருத்தர் எழுதுறாரு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஒரு கூடுதலான ஒரு சந்தோஷம். அதுவும் அந்த நிலத்தை சார்ந்த மனிதர்களை, அந்த மொழியை, அங்கு உள்ள ஒரு பண்பாட்டை, மனிதர்களை, இவர்களை பற்றி எழுதும்போது நம்மளுக்கு வந்து ஒரு தன்னியல்பாகவே அந்த அந்த படைப்பு மேலே நம்மளுக்கு ஒரு ஈர்ப்பு வந்துடும். அப்படிதான் நான் தொடர்ந்து ஏக்நாத் அவர்களினுடைய படைப்புகளை நான் படிச்சிட்டு இருக்கேன். கிடைக்காடு நாவல் தான் முதல்ல நான் படித்தது. அதில் வந்து ஒரு கெடை இங்கிருந்து கீழே இருந்து காட்டுக்குள்ள மாடுகளை பற்றிட்டு போய் அங்கே கெடை போடுற ஒரு கதை தான் அது. மாடுகளுக்கும் அங்கே உள்ள மக்களுக்குமான அந்த வாழ்வியல் எப்படி இருக்குது, ஒரே ஒரு மாடு வச்சிருக்கிறவங்களை அந்த ஊர் எப்படி பார்க்குது, நிறைய மந்தை மாடுகளை வைத்திருக்கிறவர்களை எப்படி பார்க்குதுங்கிறதுல அந்த ஆரம்பித்து வெறும் மாடு தானே நம்ம நினைக்கிற ஒரு இடத்துல, ஒரு கிராமத்தில் அதற்கு பின்புலமாக இருக்கிற அரசியலை சொல்கிற ஒரு கதை தான் வந்து கிடைக்காடு. அதன் பிறகு ஆங்காரம் படிச்சிருக்கேன். ஆங்காரம் ஒரு ஊரை சேர்ந்த ஒரு கதை. அதன் பிறகு வந்து வேசடை. வேசடை நாவல் வந்து ஒரு முதியவர், அவருக்கு வந்து அப்போ வந்து அவருக்கு தெரியல இந்த நம்மளுடைய நிலத்துக்கு பட்டா வாங்கணும்னு தெரியாம ஒரு வீடையும் கட்டிடுறாரு. அதற்கு பிறகு அவருக்கு பட்டா வாங்கணுங்கும் போது அவர் எப்படி வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு அலையிறாரு, அந்த தெருவை பற்றி அவருடைய நினைவுகள், அங்கு வாழ்கிற மக்களினுடைய நினைவுகள்னு அந்த முதியவரினுடைய ஒரு பனஞ்சாடி இல்லையா சார், அவர் கரெக்டானா பனஞ்சாடி என்கிறவர் முதியவரினுடைய ஒரு நினைவைத்தான் சொல்கிற ஒரு நாவல் வந்து வேசடை. இந்த நாவல்களில் இருந்து சாத்தா முற்றிலும் வேறுபடுகிற இடம் அப்படிங்கிறது ஒரு குலதெய்வம். அந்த குலதெய்வம் காட்டுக்கு உள்ள இருக்கு, மலைக்கு மேல காட்டுக்கு அடர்ந்த காட்டுக்கு நடுவுல இருக்கிற ஒரு குலதெய்வம். அங்கதான் நம்மளுடைய குலதெய்வம் இருக்குன்னு ஒரு இனத்தார் வந்து கண்டுபிடிச்சி போற ஒரு கதை. பிறகு அங்கே தொடர்ந்து அங்கே போய் அவங்க பூஜை ஒவ்வொரு பங்குனி உத்தரத்தப்பமும் அந்த சாஸ்தாவுக்கு அவர்கள் பூசை செய்யறது. ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு தெரியுது, இவ்வளவு தூரம் நம்ம போய் அவருக்கு பூசை செய்யறது ரொம்ப கஷ்டமா இருக்குது, குழந்தைங்களையும் முதியவர்களையும் அழைச்சிட்டு போறது ரொம்ப சிரமமா இருக்கு அப்படின்னதுக்கப்புறம் அந்த கடவுள்கிட்ட வேண்டுறாங்க, நீ கீழே எங்களுக்காக கொஞ்சம் கீழே இறங்கி வர முடியாதா, நாங்கள் இவ்வளோ பேர் எப்படி வருடா வருடம் வந்து உன்னை பார்ப்போம் அப்படின்னு உடனே அந்த கடவுள் மனம் இறங்கி வந்து இன்னொரு இடம் சொல்றாங்க. சரி எனக்கு வேண்டாம், நான் இங்கே வந்து இருந்துக்கிறேன் அப்படின்னு அந்த சாஸ்தா சொல்றது. அதன் பிறகு அந்த அந்த இடத்துல கீழே வந்து ஒரு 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 சில அடையாளங்களை சொல்றாங்க, இந்த இடத்துல நான் வந்து குடியிருக்கேன் அப்படின்னு. அதுவே பெருந்தன்மையா சொன்னாங்க சொல்ற இடம். அங்க வந்து அந்த சாஸ்தாவை திருப்பி இந்த இடத்துல அந்த அவங்க சொல்ற இடத்துல அந்த குலதெய்வத்தை திரும்ப அவங்க நிர்மாணிக்கிறாங்க. இப்ப திரும்பி சிக்கல் வருது, அந்த இடத்துக்கே திரும்பி போக முடியல, ஃபாரஸ்ட் கார்டு பிரச்சனை பண்றாங்க, திருப்பி குழந்தைங்களை அழைச்சிட்டு போக முடியாத ஒரு சூழல், தனியா யாரும் வர முடியல. ஏன்னா நம்ம வந்து ஒரு குலதெய்வம் அப்படின்னா நம்ம முதல்ல என்ன பண்ணுவோம், ஏதாவது வீட்டுல நல்ல விசேஷங்கள் அப்படின்னா நம்ம போய் பத்திரிக்கை வைப்போம், ஏதாவது ஒண்ணுன்னா நம்ம அவங்க கிட்ட வந்து உத்தரவு கேட்போம். அது எதுவுமே செய்ய முடியல. வந்தா பங்குனி உத்தரத்தப்பம் கூட்டமா போகணும், தனியா யாராவது போயாச்சுன்னா கரடி துரத்துது, வேற சில வனவிலங்குகளுடைய பிரச்சனைகள் இருக்குது, பாதையே கிடையாது. இதெல்லாம் இருக்கும் பொழுது அவங்க வந்து குலதெய்வத்தை கேட்குறாங்க, உங்ககிட்ட கேட்டுட்டு தானே எல்லா விதம் எல்லாமும் நாங்கள் செய்வோம், அப்போ எப்படி நாங்கள் வந்து தனியாக வந்து உன்னை பார்க்க முடியும், திருப்பி கீழே எங்களுக்காக சமவெளிக்கு வா அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதும் அந்த கடவுள் அந்த குலதெய்வம் அவங்களுக்கு இருக்கிற அந்த கோபம், அந்த ஆக்ரோஷம், அது எல்லாமே வந்து அதை பதிவு பண்ண விதம் இதுதான் வந்து இந்த மொத்த நாவலினுடைய ஒரு கதையினுடைய மையம். இப்போ இந்த கதையை வந்து நமக்கு யார் மூலமா சொல்றாரு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். கெடைக்காடு அப்படிங்கிறது வந்து ஒரு உச்சி மாகாளி அப்படிங்கிற ஒரு இளைஞன் முத முதல்ல அந்த மாடை கடைக்கு எடுத்துட்டு போறவங்களோட கூட போறாரு. அப்ப அவர் போகும் பொழுது அவர் பார்த்த அந்த காடு இருக்குல்ல, முதன் முதலாக காட்டுக்குள்ள கடைக்கு போற ஒருத்தருடைய பார்வையில விரிகிற மாதிரி இங்க ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் தன்னுடைய குலதெய்வம் இதுதான் ஒரு ஜோசியக்காரர்கிட்ட போய் கேட்குறாங்க. ஜோசியக்காரர் சொல்ற, நீ சினிமால ஜெயிக்கணும்னா உன் குலதெய்வத்தை பார்த்துட்டு வரணும் அப்படின்னு உடனே அவர் வந்து கிளம்புறாரு. அதுக்கு போக இன்னொரு காரணமும் இருக்கு அவர் அங்க போறதுக்கு. அங்க அந்த முதன் முதலாக தன்னுடைய குலதெய்வத்தை மற்ற சொந்தக்காரர்களோடு, அப்பதான் முத முதல்ல அந்த சொந்தக்காரங்களெல்லாம் அவர் பார்க்கிறார், சொந்தக்காரங்களோடு அங்க போகிற முத்துசாமிங்கிறவருடைய பார்வையில இந்த முழு நாவலும் இருக்கு. இப்ப அங்க போனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு அங்க நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க எழுதிட்டே போறாங்க. இதுல இந்த நாவல் எந்தெந்த இடத்துல ரொம்ப சிறப்பா இருக்குது அப்படின்னு சொன்னா, முதல்ல அவர்கள் பேசுகிறவங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி உரையாடல் மூலமாக ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்ற இடம். ஒரு இடம் எனக்கு ரொம்ப பிடித்திருந்த இடம் என்ன அப்படின்னா, ஒரு அந்த ஊருக்குள்ள வந்து கேட்குறாங்க, அந்த அங்க உள்ள பெரிய மனிதர்கிட்ட கேட்குறாங்க, நம்ம இந்த சாத்தாவுக்கு வந்து கும்பாபிஷேகம் பண்ணிடுவோம் அப்படிங்கிறாங்க. அவருக்கு அவ்வளோ கோவம் வருது. எதுக்கு கும்பாபிஷேகம் எதுக்கு பண்ணுவாங்க தெரியுமா? ஒரு கோயிலில் வந்து அவனுக்கு தெரியல, புதுசாக வெளிநாட்டிலிருந்து வந்திருக்கிறாங்க, அவர்கள்கிட்ட பணம் இருக்குது, அதனால அந்த கோயிலை வந்து கும்பாபிஷேகம் பண்ணுவோம்னு ஒரு இளைஞர்கள், இப்போ உள்ள இளைஞர்கள் அவங்க வந்து சொல்கிறாங்க. அப்போ அதற்கு அவர் பதில் சொல்கிற அந்த பெரியவர் அவர் சொல்கிறாரு, யாருக்கு கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க தெரியுமா? முதல்ல அந்த கோயிலில் பிள்ளையார் இருக்கணும், முதல்ல அந்த பிள்ளையாரை கொண்டு வந்து வைக்கணும், அதுக்கு வந்து ஒரு கோபுரத்தை வைக்கணும், கோபுரத்துக்கு மேலே ஒரு கலசம் இருக்கணும், கலசத்துக்கு வந்து அபிஷேகம் பண்ணாதான் அது கும்பாபிஷேகம். பிள்ளையார் உள்ள வந்துட்டானா நம்மளுக்கு ஏதுடா சாத்தா, அது வந்து சாத்தாவாவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போற அந்த ஒரு இடம். இதுக்கு பின்னாடி நாம எவ்வளவோ விஷயத்தை நம்ம வந்து கனெக்ட் பண்ணிக்க முடியும். பக்கம் பக்கமாக எழுதுகிற ஆய்வு கட்டுரைகள் நிறைய நம்ம பேசுகிற விஷயத்திலிருந்து ஒரே ஒரு உரையாடல் மூலமாக மொத்தத்தையும் விளங்க வைக்கிற அந்த ஒரு இடம் மிக முக்கியமான ஒரு இடமா இருக்கு. அதன் பிறகு முன்னுரையில் அவர் எழுதியிருக்கிற ஒரு இடம் போகிற போக்கில் சொல்லிட்டு போயிருக்கிறார். ஆனால் அது எனக்கு ரொம்ப ஒரு நின்று கூர்ந்து கவனிக்கிற இடமா இருந்தது. என்னுடைய அப்பாவினுடைய குலதெய்வம் எனக்கு தெரியாது, ஆனால் என்னுடைய அம்மாவினுடைய குலதெய்வம் எனக்கு தெரியும். ஒருவேளை அப்பாவினுடையது என்பதால் என்னுடைய அம்மா என்னிடம் சொல்லாமல் இருந்திருக்கலாம்ங்கிற மாதிரியான ஒரு வரி அவர் வந்து அவர் எழுதிட்டு போயிருக்கிறாரு. இங்கேயுமே கூட இதுக்கு கான்ட்ராஸ்டா கதைக்குள்ள அவங்க அம்மா தான் சொல்றாங்க, நம்மளுடைய குலதெய்வத்தை போய் நீ பார்த்துட்டு வாடான்னு அவனை அனுப்பி வைக்கிறாங்க. அந்த கான்ட்ராஸ்டும் இந்த கான்ட்ராஸ்டும். இன்னொன்று என்னன்னா, அவங்களுடைய அம்மா முன்னுரையில சொன்னபடி ஏக்நாத் அவர்களினுடைய அம்மா மந்திரமூர்த்தி சாமிக்கு சாமி கொண்டாடியாக இருந்திருக்கிறாங்க. இங்கேயும் ஒரு மூதாட்டி தான் வந்து ஒரு சாமி கொண்டாடியா இருக்கிறாங்க. இந்த மூதாட்டியினுடைய கதாபாத்திரமும் அவருடைய மேப்படியான் புழங்கும் சாலை சிறுகதையில் வருகிற பெரிய மூக்கன் கதாபாத்திரத்தையும் நான் ஒப்பிட்டு பார்த்தேன். இரண்டு பேருமே ஒன்று தான். எப்பவுமே இந்த சாமி கொண்டாடிகளுக்கு வந்து அந்த எல்லா அந்த திருவிழாலாம் முடிந்த பிறகு அவர்கள் மேல் அந்த சாமி வந்து இறங்கின பிறகும் அவரை நம்ம வந்து கிட்டத்தட்ட பாதி சாமியாக தான் பார்ப்பாங்க. என்ன ஒரு நல்ல விஷயமானாலும் அவர்கிட்ட உத்தரவு கேட்கறது, அவர்கிட்ட பேசுறது, அவர் வந்தாலே ஒதுங்கி மரியாதையா இருக்கிறது அப்படிங்கிறது. இங்கே வந்து இந்த பாட்டிக்கும் அங்கே அந்த பெரிய மூக்கன்ல உள்ள அந்த பெரிய மூக்கனுக்கும் அவர்கள் சாமி கொண்டாடியாக இல்லாமல் இருந்த சமயத்திலும் அவர்கள் மனதில் வந்து ஒரு சின்ன ஒரு கெத்துமாங்கல்ல, நான் வந்து ஒரு சாமி கொண்டாடி அப்படிங்கிற ஒரு கெத்து இருக்கும்ல, அது இருக்கு. அதுல பெரிய மூக்கனுக்கு வந்து கசமாடன் இறங்குறாரு. அது ரொம்ப முக்கியமான கதையா நான் பாக்குறேன். அந்த இவர் எழுதிய சிறுகதைகள்ல ரொம்ப முக்கியமான கதை. அந்த கசமாடன் இறங்கின பிறகு அவருக்கு ஒரு சின்ன பிரச்சனை வந்துடுது. நான் சொல்றது பெரிய மூக்கன் சிறுகதையில அவருக்கு வந்து ஒரு அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில அவர் எடுத்த ஒரு முக்கிய முடிவுனால அவங்க சொல்லிடுறாங்க, இனிமே நீ வந்து சாமியாடக்கூடாது அப்படின்னுறாங்க. அதற்கு பிறகு அவர் போய் நேர கசமாடன்ட்ட போய் இரு கை கும்பிட்டு சொல்றாரு, இனி நான் உன்னுடைய கோயிலுக்கு காலடி எடுத்து வைக்க மாட்டேன் அப்படிங்கிறார். ஒவ்வொரு தடவையும் கொடை விழா அப்போ அந்த கொட்டு சத்தத்தை கேட்டா தனக்கு எங்க இருந்த இடத்துல இருந்து சாமி ஆடிடுவேனோன்னு பயந்து அவர் நேர ஒவ்வொரு தடவையுமே அந்த மலைக்குள்ள போய் உட்காந்துக்குவார் ஒவ்வொரு கொடை விழா அப்போ. இப்போ 30 வருஷம் ஆகுது. அந்த ஊர்ல வந்து அந்த வருஷம் பஞ்சமாயிடுச்சு.
நிலமெல்லாம் பாலம் பாலமாக வெடிக்குது. அவங்க எல்லாரும் சொல்கிறாங்க, இந்த வருஷம் கொடை வேண்டாம், ஏன்னா நம்ம கையில் சாப்பிட்றதுக்கே பைசா இல்லை, அது எப்படி நம்ம வந்து கொடை வைக்கிறது அப்படின்னு. உடனே 30 வருடங்கள் கழித்து அவருக்குள்ள அந்த திருப்பி அந்த சாமி வருது. அந்த இடத்த அவர் சொல்லிட்டு போகிற அந்த இடம் ரொம்ப முக்கியமானது. தன்னையும் மீறி அவர் ஓலமிட்டுருவாரோ அப்படின்னுங்கிற சமயத்துல தான் அவருக்கு தெரியுது, தனக்கு அழைப்பு கசமாடன் கிட்ட இருந்து வந்துடுச்சு. இத்தனை வருஷம் இல்லாம நம்ம ஓடி ஓடி போனோம், ஆனா இந்த தடவை கசமாடனே நம்மளை நோக்கி வராருன்னு நேர கோயிலுக்குள்ள போறாரு. கோயிலுக்குள்ள போய் அவர் சொல்றாரு, 30 வருஷம் என்னுடைய இதை நான் உடைச்சிட்டு வந்து நிக்கிறேன், நான் உன்னை தனியா விடமாட்டேன், நான் உனக்கு வந்து கொடை வைக்கிறேன், என்னுடைய அத்தனை ஆட்டையும் வித்து இந்த வருஷம் நான் உனக்கு கொடை வைக்கிறேன் அப்படிங்கிறதோட அந்த கதை முடியும். இங்க இதே இது இந்த பாட்டி ரொம்ப எனக்கு அந்த பாட்டியினுடைய கதாபாத்திரம் ரொம்ப பிடிச்சிருந்தது. எத்தனை ஆட்சிகளை நம்மளுக்கு நினைவுபடுத்துகிற கதாபாத்திரம் அது. அவங்க வந்து ஆஸ்பத்திரியில அவங்கள வந்து சேர்த்திருப்பாங்க. அந்த அம்மா வந்து அப்பதான் சாமியாடி, அவங்க வந்து குலதெய்வம் தான் எல்லாரும் அவங்கள நினைக்கிறாங்க. இப்போ வந்து அந்த டாக்டர் வராரு. டாக்டர் வந்த உடனே, என்னம்மா நீ இப்படி இந்த வயசுல பட்னி இருக்கலாமா, பாரு ப்ரெஷர் ஏறி போய் இப்படி படுத்திருக்கேன்னா அந்த பாட்டிக்கு அதெல்லாம் காதுல உள்ளல. நேரா தான் சுருக்கு பையிலேருந்து அந்த திருநீர் எடுத்து அவருக்கு வந்து இப்படி பூசி விடும். நீ நல்லா இருப்ப அப்படிங்கும். அந்த நர்ஸை கூப்பிட்டு சொல்லுவாங்க, நீ வந்து உனக்கு நல்ல சீக்கிரமா கல்யாணம் ஆகி உனக்கு நல்ல நல்ல பிள்ளைங்கள்லாம் பிறக்கும். அங்கேயும் அவங்க வந்து அருள்வாக்கு தான் எல்லாருக்கும் சொல்லிட்டே இருப்பாங்க. அதுல ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நுணுக்கமான ஒரு இடம் என்னன்னா, அதுக்கப்புறம் அந்த டாக்டர் சொல்வாரு, என்னை வந்து உள்ள பாருங்க அப்படிங்கும்போது இவங்க அந்த பெரிய டாக்டர் அந்த திருநீர் பூசி விட்டாங்களா அந்த டாக்டருடைய அரை வாசல்ல நிப்பாங்க. மேல முகமது இப்ராஹிம்னு போர்டு போட்டிருக்கும். இவங்க உள்ள போகும்போது அவர் தன்னுடைய திருநீரை அழிக்காம உட்கார்ந்துருப்பாரு அப்படிங்கிறது போற போக்குல சொல்கிற ஒரு விஷயம். அவர் தான் சொல்லுவாரு, என்னவோ நடந்திருக்குது சாதாரணமா இந்த அவருக்கு தெரியும்ல, தன்னுடைய பேஷண்ட்டுடைய உளவியல் தெரியும்ல, இவங்க சாதாரணமா மயங்கி விழுற கிளவியெல்லாம் கிடையாது, என்னவோ நடந்திருக்குது, எது நடந்தாலும் அதை சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்ற அந்த ஒரு இடம். அப்புறம்தான் நம்மளுக்கு விவரிப்பாங்க அந்த பாட்டி ஏன் மயங்கி விழுந்தாங்கிறது விவரிக்கிற அந்த அந்த ஒரு அதுக்கு அடுத்த அத்தியாயத்துல வர்றது. இதுல எனக்கு ஒரு சின்ன சிக்கல் இருந்தது, அதையும் இங்க சொல்லணும். நான் லீனியர்ல கதை போற போது எனக்கு இருந்த சிக்கல் என்னன்னா, நான் ஒரு அத்தியாயத்தை படிச்சுக்கிட்டே வரேன், அதுக்கப்புறம் சம்மந்தமே இல்லாம இன்னொரு இடத்துக்கு போகும்போது நான் நினைச்ச பிரிண்டிங் மிஸ்டேக் போல, 2-3 பக்கத்தை எங்கேயோ விட்டாங்க, அல்லது நான் பக்கத்தை விட்டுட்டேனோ போல அப்படின்னு நினைக்கிற மாதிரியான ஒரு நான் லீனியர் விஷயம் வந்தது. ரொம்ப பின்னாடி தான் ஓ இது வந்துட்டு கதை வெவ்வேறு இடத்துல போகுது போல அப்படின்னு தோணுச்சு. ஸோ அந்த இடத்தை வந்து தவிர்த்திருக்கலாம், எனக்கு வந்து சொல்லிட்டு போய் ஏதாவது ஒரு விதத்துல வந்து எனக்கு குறி காட்டிட்டு போயிருந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்தது. அதன் பிறகு வந்து தொடர்ந்து இவருடைய கதைகளையும் இதையும் படிக்கும் பொழுது என்ன அப்படி தோணுனா, இது கிட்டத்தட்ட ஒரு டாக்குமெண்ட் அவர் பண்றது. சில பெயர்கள் இனிமே யாரும் வைப்பாங்களா தங்களுடைய குழந்தைகளுக்கு அப்படிங்கிறதே ஒரு இதுதான். புனமாலை, மாசானம், தொடர்ந்து இந்த பேர் அவருடைய கதைகள்ல வந்துகிட்டே இருக்கு. மாசானம், எங்க ஊர்ல வந்து ஆண்களுக்கு கல்யாணின்னு பேர் வைப்பாங்க. அதுக்கு பின்னாடி வந்து ஒரு ஒட்டு பேர் இருக்கலாம், கல்யாண சோமசுந்தரம், கல்யாண சுந்தரம், எது வேணாலும் இருக்கலாம். ஆனா கல்யாணிங்கிற பேர் எங்க ஊர்ல ஆண்களுக்கு ரொம்ப சகஜமா வைப்பாங்க. கல்யாணி, பேராட்சி, உச்சி மாகாளி, இது மாதிரியான பெயர்கள் வந்து பின்னாடி நம்மளுக்கு அது அந்த மாதிரி பெயர்கள் வைப்போமான்னு தெரியாது. ஆனா தொடர்ந்து அவருடைய கதைகள்ல இது மாதிரியான பெயர்கள் வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி அவருடைய கதைகள்ல நீங்க பெரும்பாலான கதைகளை பார்க்கலாம், நாவல்களை பார்க்கலாம். ஆரம்பிக்கும் போது வந்து ஏதாவது ஒரு மிருகமோ ஒரு விலங்கோ அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு மரமோ ஒரு செடி கொடியோ அதனுடைய ஆரம்பத்துல இருந்து தான் அவர் ஆரம்பிக்கிறார். இதை நான் தொடர்ந்து அவரோடது படிக்கும்பொழுது எனக்கு தெரிஞ்சது. அந்த வாத மரக்கொட்டை, அதுக்கப்புறம் வந்து சில மரங்களை வந்து அவர் தொடர்ந்து வந்து சொல்லிட்டே இருப்பார். அது எங்க ஊர்ல உள்ள மரங்கள். இந்த நாவல்லையுமே கூட சில இடங்கள் அவர் சொல்றது நமக்கு அவர்களெல்லாம் கேள்விப்பட்டதுனாலையும் நமக்கு அந்த இடம் தெரியும் அப்படிங்கிறதுனாலையும் தொடர்ந்து நம்மளுக்கு வந்து தொடர்பு படுத்திக்க முடிஞ்சது. சிங்கம்பட்டி ஜமீன்தார்களுக்கு தான் அந்த காட்டினுடைய அந்த காக்காட்சி மலை வரைக்குமான இடம் வந்து அவர்களினுடைய கிட்டத்தட்ட 80,000 ஏக்கர் அவர்கள் வசம் இருப்பது. அப்போ எப்படி அவங்களுக்கு அந்த இடம் கிடைச்சது அப்படிங்கிறதுக்கான ஒரு கதை இதுல இருக்குது. நான் அங்கங்க கேள்விப்பட்டிருந்தாலும் தொடர்பா நான் இதுலதான் வந்து அது முழுமையா நான் இதுல தான் நான் படிச்சு தெரிஞ்சுக்கிட்டேன். அதன் பிறகு வந்து லவங்கப்பட்டை, அங்க வந்து லவங்கப்பட்டை அதிகம். லவங்கப்பட்டை எப்படி அந்த இடத்துக்கு வந்தது, பொதிகை மலையில இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில எதற்காக லவங்கப்பட்டை இருந்தது வந்தது அப்படிங்கிற ஒரு சம்பவமும், ஒரு காலகட்டத்துல உள்ள பலாமரமும் கொய்யா மரமும் இருந்திருக்குது, இப்போ அது இல்லை ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வியும், இப்படி வந்து அங்கங்க ஒரு காடுன்னு எடுத்துக்கிட்டா அந்த காடுக்கு பின்னாடி உள்ள இங்க இருந்தது இப்ப இல்லை, அல்லது இப்ப இருக்கு ஏன் இருக்கு, அந்த காட்டினுடைய பின்னணி கதைகள் என்ன அப்படிங்கிறது எல்லாருமே வந்து அந்த உரையாடல் மூலமாகவும் அங்கங்க சொல்லிக்கிட்டே போற இடமும் எனக்கு ரொம்ப முக்கியமா பட்டது. ஒருவேளை அது என்னுடைய ஊர் அப்படிங்கிறதுனால கூட எனக்கு அந்த தகவல்கள் ரொம்ப விருப்பத்துக்குரியதாக கூட எனக்கு இருக்கு. அதன் பிறகு வந்து ரொம்ப ஒரு விஷயம் இதுல குறிப்பிட்டு சொல்றதுக்கு என்னன்னா, இந்த கதையில வந்து காடை பத்தி அவர் சொல்லிக்கிட்டே போறார்ல, அதுல வந்து அவர் வந்து ஒரு ஒரு சுதந்திரம் என்ன எடுத்திருக்கிறார் அப்படின்னா, எப்படி வந்து அந்த கெடைகாட்டுல வந்து உச்சிமாகாளியினுடைய பார்வையில சொன்னதுனால ரொம்ப உள்ள டெப்தா போகாம இருந்தாரோ, அதே மாதிரி முத்துசாமியின் மூலமாக கடவுள்களை பற்றி பேசுறதுனால சில இடங்களை ஏற்கனவே திரு கவிதைக்காரன் இளங்கோ சொன்ன மாதிரி சில இடங்களை என்ன பண்றாருன்னா உள்ள போயிட்டு போன வேகத்திலேயே திரும்பி வந்துடுறாரு, இது போதும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இடம். அது அரசியலாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா காடு சார்ந்த ஒரு விஷயமா இருக்கலாம், அல்லது ரொம்ப வந்து ஒரு ஆண் பெண் உறவுகளுக்குள்ள நடக்கிறதா இருக்கலாம். அது எதுவா இருந்தாலும் முத்துசாமியுடைய பார்வையை அவர் கையில எடுத்துக்கிறதுனால என்ன ஆயிடுதுன்னா ரொம்ப உள்ள போகல, முத்துசாமிக்கு என்ன தெரிஞ்சதோ அதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டா போதும், அதுக்கப்புறம் நீங்க புரிஞ்சுக்கோங்க, நான் தள்ளி நின்னுக்கிறேன் அப்படிங்கிற ஒரு கதியிலேயே அவர் வந்து அந்த நாவலை வந்து அணுகியிருக்கார். அந்த இடங்கள் எல்லாமே அவர் வந்து சொல்லியிருக்க முடியும், அது சொல்லியிருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான் எண்ணம். ஏன்னா ரொம்ப பெரிய ஒரு முக்கியமான விஷயத்தை அவர் கையில் எடுத்திருக்கிறாரு. ஒரு குலதெய்வ வழிபாடு, அங்கிருந்து ஒரு குலதெய்வத்தை இறக்கி கீழே கொண்டு வர்றதுக்கான அந்த போராட்டம், அதுல குலதெய்வத்தினுடைய ஆங்காரம், அந்த இடம் வந்து நிச்சயமா ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு இடம். அது அது வந்து பையங்களை அம்மாவை தேடி தாண்டா பிள்ளைங்க வரணும், பிள்ளைங்களை தேடி அம்மா வரக்கூடாது, ஏன்னா உங்க வீட்டு புறவாசல்லே எங்களை ஒன்று குடி வச்சிடலாம் நினைக்கிறீங்களா அப்படின்னு நம்மளுடைய மொழியிலேயே பேசுறது. ஏன்னா நான் சின்ன வயசுல எப்படின்னா அந்த வயதுக்கே ஒரு 5-6 வயசுலலாம் கோயிலில் ரொம்ப கூட்டமாக இருந்ததுன்னா நான் நினைப்பேன், இவ்வளோ கூட்டத்துக்கு நடுவில் நம்ம பேசுறத வந்து நம்ம எதையாவது ஒரு ப்ரேயர் முன் வச்சாச்சுன்னா, அதை வந்து வேண்டுதலை முன் வச்சாச்சுன்னா சாமி கேட்காது, ஏன்னா இத்தனை பேர் இருக்கிறாங்க, அதுக்கு கன்ஃபியூஸ் ஆகிடும். அதனால எல்லாரும் போனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து நம்மளுடைய நம்ம எக்ஸாமில் பாஸ் ஆகிறதோ, மேக்ஸ் மிஸ் நாளைக்கு லீவ் போடுறதோ ஏதோ ஒன்று, அதை வந்து எல்லாரும் போனதுக்கு அப்புறம் தான் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு சின்ன வயசுல அந்த ஒரு சின்ன அப்பாவித்தனம் இருக்கும்ல. அதுக்கப்புறம் தோணும் நம்மளுக்கு, இது உண்மையாவே நம்மளுடைய மொழியை வந்து இந்த கடவுள் வந்து புரிஞ்சிக்குவாரா, இவருக்கு உண்மையாவே தமிழ் தெரியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எல்லாருக்குமே அது நம்மளுக்குள்ள எழுந்திருக்கும். இது மாதிரியான கேள்வி முத்துசாமியினுடைய வயதுல இருக்கிறவங்களுக்கு என்ன வருமோ அதை வந்து கேள்வியாக அவர் வந்து அங்கங்க சொல்லிட்டு போறாரு. ஆனா சில இடங்கள்ல கேள்வி கேள்வியாகவே இருக்குதே தவிர அதற்கான பதில் நீங்களே கண்டுபிடிச்சிக்கோங்கன்னு அவர் நினைக்கிறாரா, அப்படி இல்லைன்னா இது போதும் அப்படின்னு நினைக்கிறாரான்னு தெரியல. டீட்டெயில் பண்ண வேண்டிய இடங்கள் இன்னும் கூட அவர் விவரமாக செய்திருக்கலாம் அப்படிங்கிறது எனக்கு தோணுது. முடிக்கிற இடமும் கதையை முடிக்கிற ஒரு இடத்திலும் கூட அங்கதான் கதை தொடங்குதோ. உண்மையாகவே சாமிக்கும் மனிதர்களுக்கும் அது வரைக்கும் இருந்தது வெறும் வந்து நம்ம வீட்டில் உள்ள மூத்தாருக்கும் மூத்தவர்களுக்கும் இளையவர்களுக்கும் உண்டான ஒரு அம்மாவுக்கும் ஒரு குழந்தைக்கும் உண்டான ஒரு சின்ன வாக்குவாதமும் முகம் திருப்புதல் அதுதான் இருந்ததே தவிர உண்மையாகவே ஒரு மனிதருக்கும் ஒரு கடவுளுக்கும் நடக்க போற பிரச்சனையோட அந்த இடத்துல முடிச்சிருக்கிறாரு. நான் நம்புறேன் அதனுடைய அடுத்த பகுதியை சீக்வல்ல வந்து அவர் இதுக்கப்புறம் அந்த சாமியை எப்படி வந்து சமதளத்துக்கு கொண்டு வந்தாங்க, அங்க ஒரு அரசியல்வாதி இருக்கிறாரு, அந்த அரசியல்வாதிக்கு தான் அந்த இடத்த வந்து பிடிச்சு வச்சிருக்கிறாரு, அவர் அந்த இடத்தை அந்த அம்மா தருவாங்களாங்கிற இடத்தை அவர் திரும்ப வந்து விவரித்து எழுதணும் அப்படின்னு. அதுலயும் பிரில்லியண்டா அவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, அது எனக்கு அது ரொம்ப ரசித்த ஒரு இடமாக இருந்தது. அது அது நீங்க வந்து இதுவாயிடும், அதனால நீங்க தான் படிச்சு தெரிஞ்சுக்கணும். கடைசியில வந்து அவர் சொல்லி முடிக்கிற இடம் ரொம்ப ரொம்ப ஒரு புத்திசாலித்தனமாக தான் அவர் முடிச்சிருக்கிறாரு. ஆனாலும் கூட அது அல்ல அந்த கதையினுடைய முடிவு அப்படிங்கிறது தான் எனக்கு பட்டது. அடுத்ததும் அவர் வந்து இந்த நாவலினுடைய அடுத்த நீட்சியை அவர் எழுத வேண்டும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி.
தீபாக்கு நன்றி. ஒரு முறை நானும் கவிதைக்காரன் இளங்கோவும் தேனிக்கு போயிருந்தோம். அந்த மகியோடைய ஊருக்கு போயிருந்தோம். போகும்போது அவருடைய குலசாமி கூட்டு போயிருந்தார். போகிற வழியிலேயே ஒரு ஒரு 10 அடிக்கு முன்னாடி ஒரு பிள்ளையார் இருந்தது. எங்களுக்கு குழப்பம்தான், அது பிள்ளையார் பார்த்தோன்னே இது பிள்ளையார் இருக்குது அப்படின்னு. ஏன்னா அவர் பேசுகிறது, அவர் கொண்டு வர்றது, குலசாமிக்கு ஆடு வெட்ட போகிறோம், நாளைக்கு கடா வெட்டுறதுக்கு நம்ம அங்கே போயிடலாம் அப்படின்ற மாதிரி அவர் அரேஞ்ச் பண்ணுற ஒரு ஃபங்க்ஷன் அது, ஃபேமிலி ஃபங்க்ஷனாக. திடீர்னு பிள்ளையார் பார்த்தோன்னே எனக்கு என்னுடைய அறிவு இருக்குது, நமக்குன்னு கொஞ்சம் இருக்குல்ல, எப்படி பிள்ளையார் வந்தது அப்படின்னு. இப்போ தான் கொஞ்ச நாள் வருஷத்துக்கு முன்னாடி வச்சானுங்க, அது வச்சானுங்க. இப்போ அவங்க இவனுங்களும் கும்பிட ஆரம்பிச்சிட்டானுங்க, வேறு வழி இல்லாமல். இங்கே கற்பூரம் கொளுத்திட்டு தான் அங்கே போகிறானுங்க, இதுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை.
இல்லை 10 அடி தான்ப்பா இருக்குது அப்படின்னா ரொம்ப ஜாலியாக 10 அடி தான் இருக்குது. 10 அடி என்ன உள்ளுக்குள்ளேயே கொண்டு போயிடுவானுங்க, கும்பாபிஷேகம் கொஞ்ச நாள்ல நடந்துடும் அப்படின்னு. அது தீபா சொன்ன மாதிரி தான் வந்தது, எப்படி பிள்ளையார் வருது, அப்புறம் பிள்ளையாருக்கு அப்புறம் எப்படி கும்பாபிஷேகம் நடக்குது அப்படின்னு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, கொஞ்ச நாளாக இப்போ நீங்கள் ஒரு வருஷமாக சொல்லலாம்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி திருவண்ணாமலையில் கூட்டம் இருந்தது. பௌர்ணமி, அப்புறம் வேறு ஏதாவது விசேஷ நாட்கள், தீபம் அப்படின்ற நாட்களில் கூட்டம் இருந்தது. இப்போ சமீபத்தில் போனீங்கன்னா பயங்கரமான கூட்டமாக இருக்குது. பயங்கரமான, இந்த பயங்கரமான வார்த்தையை போடுறேனே, வெள்ளி சனி ஞாயிறுலாம் கிட்டேயே போக முடியல. அதிகமாக ஆந்திர பிரதேஷ்லேருந்து நிறைய வண்டி வண்டியாக வர்றாங்க, சாமி கும்பிட்றாங்க. முன்னாடி மருவத்தூருக்கு வர்றதுக்காக குடங்களை கட்டி கொண்டு வந்த இடத்துலேருந்து, நான் சப்ஜெக்ட் விட்டு போகலை, சப்ஜெக்டுக்குள்ளே தான் பேசுகிறேன். ஒரு சேனலில் இந்த ஏக்நாத்தோடைய இந்த சாத்தா பற்றி பேசியிருந்தேன், அந்த சேனலில் வருதுன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி அந்த வார்த்தை இங்கே சொல்லிடலான்னு. அப்போ திடீர்னு எப்படிடா இவ்வளோ ஆந்திராக்காரங்க வராங்க அப்படின்னு இங்கே இருக்கிற நண்பர்கள்ட்ட கேட்கும்போது ஃபஸ்ட்டு அவங்களுக்குமே தெரியல. அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சி சொன்னாங்க, ஆந்திராவில் ஒரு பெரிய சாமியார் இருந்தார் போல, அது இப்போ இல்லை. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்கள் எல்லாருக்கும் அந்த ஒரு குறிப்பிட்ட சமூக இவங்களுக்கு மட்டும் உங்களுக்கு எல்லாருக்கும் குலதெய்வம் வந்து சிவன் தான். அந்த சிவன் எங்கே இருக்கிறாருன்னா ஆடியும் அந்தமும் காண முடியாத அவன் நான் தான் ஃபுல்லாக பாட்டு பாடுவான். இப்போ நமக்கு அந்த ஒரு வரி தான் தெரியுது. அந்த இது காண முடியாத ஒரு இடத்துல வந்து இருக்கார் திருவண்ணாமலையில், அங்கே போன்ட்டாங்க. அவ்வளோ கூட்டம் வருது. இதை நான் பொய் சொல்லலை. இந்த இந்த அந்த சாமியார் யார் பேர்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் இப்போ நீங்கள் வெள்ளி சனி ஞாயிறு போனால் கூட, நான் முன்னாடி நண்பர்கள் கேட்பாங்க, நான் இந்த மாதிரி கோயிலுக்குள்ளே போகணும்னு கேட்பாங்க. பல நண்பர்களுக்கு நம்ம சொல்லியிருக்கோம். நம்ம உள்ளே இருக்கிற நண்பர்கள் மூலமாக அவங்க இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, முன்னாடிலாம் சொல்லிடுவாங்க, பௌர்ணமி எப்போ அனுப்பாதீங்க, எங்களால் கண்டுக்கவே முடியாது அப்படின்னு. இப்போ நாள் அதிகமாகிட்டே இருக்குது. பிரதோஷம் ஆயிடுச்சு, அப்புறம் ஏதோ சொல்கிறாங்க, சந்தோஷம் ஆயிடுச்சு, இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை இப்போ வெள்ளி சனி ஞாயிறு சேர்த்துக்கிட்டாங்க. வெள்ளி சனி ஞாயிறு அனுப்பாது, அப்புறம் எப்போ தாண்டா அனுப்புறது, அவங்க ஏதோ உள்ளே பார்க்கணுன்றாங்க, ஏதோ நேர்த்திக்கடன் பண்ணணுன்றாங்க அப்படின்னு. அப்புறம் ஏதாவது ஒரு நாள் செவ்வாய்க்கிழமையை பார்த்து, அப்புறம் ஏதாவது ஒரு நாளை பார்த்து இப்போ நம்ம அப்புறம் இன்னொன்று சொன்னாங்க, அதையும் சொல்லிடுறேன். இந்த பெயர்கள் பற்றி சொன்னாங்க. ஆமாம், அது பழைய வழக்கு தான், இங்கே இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். ஷாவும் ஹாவும் சேர்ந்தா பயங்கர டீசெண்டாக அந்த பேருக்குன்னு நினச்சிட்டு ரெண்டுத்தையும் உள்ளே சேர்த்தாச்சு. நம்ம பேர் அப்படி தான் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் பேர் வைக்கிறதுல ஒரு வேற ஒரு விஷயம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா பேரை வச்செல்லாம் கண்டுபிடிச்சானுங்க. ஏய் அப்படியா, எந்த ஊர் நீ அப்படின்வானுங்க. அடுத்தது எந்த சாமி அப்படின்வானுங்க. இப்போ பேர் சொன்னோன்னே ஒரு மாதிரி குழப்பம் வரானுங்க அப்படின்றாங்க. அது நல்லது தான் நினைக்கிறேன், பெயர் மாற்றத்தில் மட்டும். மிக்க நன்றி தீபா.